வணக்கம் நண்பர்களே. ஆன்மீக வினா விடை பதிவு இரண்டுக்கு உங்கள் எல்லாத்தையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்தியாவில் மைசூருக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமாக தசரா கொண்டாடப்படும் ஊர் எது? Option A Kulasekarapattinam, option B Irukkankudi, option C Madurai, option D Kanchipuram. சரியான பதில் ஆப்ஷன் ஏ குலசேகரப்பட்டினம். பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் கோவில் எது? Option A Madurai Meenakshiamman koil, option B Pollachi Masaniamman கோவில், ஆப்ஷன் சி சக்குளத்துக்காவு பகவதியம்மன் கோவில், ஆப்ஷன் டி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில். சரியான பதில் ஆப்ஷன் சி சக்குளத்துக்காவு பகவதி அம்மன் கோவில். சிவபெருமானின் சந்திரகாசம் என்ற வாளை தவமிருந்து வேண்டி பெற்றவர் யார்? Option A Arjunan, option B Karnan, option C Vaali, option D Ravanan. சரியான பதில் ஆப்ஷன் டி ராவணன். வைணவத்தில் கோயில் என்பது எந்த கோயிலை குறிக்கும்? Option A Tirupati, option B Srirangam, option C Kanchi Varadaraja Perumal கோயில், ஆப்ஷன் டி மதுரை அழகர் கோவில். சரியான பதில் ஆப்ஷன் பி Srirangam. அனுமன் ஜெயந்தி எந்த மாதம் கொண்டாடப்படுகிறது? Option A Purattasi, option B Aippasi, option C Karthigai, option D Margazhi.
சரியான பதில் ஆப்ஷன் டி மார்கழி. திருவாசகத்தை இயற்றியவர் யார்? Option A Sekkizhar, option B Thirunavukkarasar, option C Thirugnana Sambandar, option D Manikkavasagar. சரியான பதில் ஆப்ஷன் டி மாணிக்கவாசகர். மகாவிஷ்ணுவின் வாளின் பெயர் என்ன? Option A Chandrahasam, option B Panchajanyam, option C Nandakam, option D Gandeevam. சரியான பதில் ஆப்ஷன் சி நந்தகம். madurai meenakshiamman கோவிலில் thala virutcham எது? ஆப்ஷன் ஏ மருதமரம், ஆப்ஷன் பி இலந்தை மரம், ஆப்ஷன் சி வேப்பமரம், ஆப்ஷன் டி கடம்ப மரம். சரியான பதில் ஆப்ஷன் டி கடம்ப மரம். நடராஜ பெருமான் மரகத திருமேனியாக காட்சி கொடுக்கும் திருக்கோவில் எது? ஆப்ஷன் ஏ madurai Meenakshiamman koil, ஆப்ஷன் பி நெல்லையப்பர் கோவில், ஆப்ஷன் சி சிதம்பரம் நடராஜர் கோயில், ஆப்ஷன் டி திருஉத்திரகோசமங்கை மங்களநாத சுவாமி கோவில். சரியான பதில் ஆப்ஷன் டி திருஉத்திரகோசமங்கை மங்களநாத சுவாமி திருக்கோயில். நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதல் திருத்தலம் எது? Option A Thiruvarangam, option B Thiruvellarai, option C Thirukkoodalur, option D Thirumalai. சரியான பதில் ஆப்ஷன் ஏ திருவரங்கம். இந்த பத்து ஆன்மீக கேள்விகளில் உங்களுக்கு எத்தனை கேள்விகளுக்கு சரியான பதில் தெரிஞ்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஆன்மீக வினாவிடை, ஆன்மீகம் சார்ந்த கதைகள், வரலாற்று பதிவுகளில் ஆர்வமுள்ள உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருங்கள் Arun's Andha Kaalathu Radio. மீண்டும் மற்றும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.